CHUMMA ORU CHANNEL சார்பாக அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நேரம் என்பது கண்ணானது, பொன்னானது, அதைவிட உயிரானது. ஆம், காலம் என்பது நம் விலைமதிப்பில்லா உயிரைப் போன்றது. அதை வீணடித்து வாழ்ந்தோம் என்றால் பாதிப்பு மிக பெரிதாக இருக்கும். அதனால் உயிரைத் தவிர நாம் இழந்துவிட்ட எதை வேண்டுமானாலும் திரும்ப பெற்றுவிடலாம். ஆனால் கடந்து சென்ற நேரத்தை திரும்ப செயல்படுத்த முடியாது, திரும்ப பெறவே முடியாது. எனக்கு கிடைத்த நேரங்களில் சில கவிதைகளை பற்றி படித்தபோது மிகவும் ரசித்தவை. எழுதியவர்கள் என்னை மன்னிக்கவும், எழுதியவர்கள் என்னை மன்னிக்கவும். இதோ இதை வாசிக்கின்றேன். இயற்கை. மரங்களின் உறைவிடம் நானே, உங்களின் மனதில் பதிந்திடுவேனே. மரங்களின் உறைவிடம் நானே, உங்களின் மனதில் பதிந்திடுவேனே. நீர்நிலைகளின் பிறப்பிடம் நானே, உயிர் வாழ வழி செய்வேனே. நீர்நிலைகளின் பிறப்பிடம் நானே, உயிர் வாழ வழி செய்வேனே. புவி வாழ வெப்பம் தடுப்பேனே, புவி வாழ வெப்பம் தடுப்பேனே. என்னை அழித்து உன்னையே நீ அழிக்கின்றாய் மனிதா, என்னை அழித்து உன்னையே நீ அழிக்கின்றாய் மனிதா. காடு. காடுகளை அழித்து கார்ப்பரேட் ஆக்கினோம். காணும் இடமெல்லாம் காணல் நீர் ஆனது. காடுகளை அழித்து கார்ப்பரேட் ஆக்கினோம். காணும் இடமெல்லாம் காணல் நீர் ஆனது. குளங்களை அழித்து குடியேறினோம், குளங்களை அழித்து குடியேறினோம். மழை நீர் எல்லாம் வெள்ள நீர் ஆனது, மழை நீரெல்லாம் வெள்ள நீர் ஆனது. நீருக்கு எப்படி தெரியும் நீர் இருக்கும் இடத்தில்தான் நீ இருக்கிறாய் என்று? நீருக்கு எப்படி தெரியும் நீர் இருக்கும் இடத்தில்தான் நீ இருக்கிறாய் என்று? கொடுங்கள். கொடுங்கள் என்பதை பற்றிய கவிதை. கொடுப்பதற்கு உங்களிடம் ஒன்றுமில்லை, கொடுப்பதற்கு உங்களிடம் ஒன்றுமில்லை என்றெல்லாம் சொல்லாதீர்கள். அன்பை கொடுங்கள், பண்பை கொடுங்கள், பாசத்தை கொடுங்கள். அன்பை கொடுங்கள், பண்பை கொடுங்கள், பாசத்தை கொடுங்கள். இவையெல்லாம் இல்லையெனில் கண்கள் மூலமாக கருணையை கொடுங்கள், கண்கள் மூலமாக கருணையை கொடுங்கள். யாரோ ஒருவருக்கு உதவியாக போய் சேரும், யாரோ ஒருவருக்கு உதவியாக போய் சேரும். அதனால் கொடுங்கள். அப்போது உங்களுக்கும் கொடுக்கப்படும், அப்போது உங்களுக்கும் கொடுக்கப்படும். மழை.
துளியே மழைத்துளியே, துளியே மழைத்துளியே, பூமி பயிரெல்லாம் உன்னால் எழும், பூமி பயிரெல்லாம் உன்னால் எழும். உண்ணும் உணவெல்லாம் உன்னை நோக்கித் தொழும், உண்ணும் உணவெல்லாம் உன்னை நோக்கித் தொழும். நீ இன்றி பூமி இல்லை, நீ இன்றி பூமி இல்லை, பூமியின்றி நான் இல்லை, பூமியின்றி நான் இல்லை. பூவாய் பூவாய் தூவும் மழையே, என் வாழ்வு நீ தந்த கொடையே. பூவாய் தூவும் மழையே, என் வாழ்வு நீ தந்த கொடையே. மரம். மனிதா, நான் உனக்கு மழையை தருகின்றேன். மனிதா, நான் உனக்கு மழையை தருகின்றேன். என் மரத்தடி நிழலையும் தருகின்றேன். என் மரத்தடி நிழலையும் தருகின்றேன். உன் மனம் கவரும் வண்ணம் தருகின்றேன். உன் மனம் கவரும் வண்ணம் தருகின்றேன். உன் சுவாசம் காக்க என் சுவாச காற்றும் தருகிறேன். உன் சுவாசம் காக்க என் சுவாச காற்றும் தருகிறேன். உன் உயிர் காக்க வந்த என்னை நறுக்கிச் செல்லாதே. உன் உயிர் காக்க வந்த என்னை நறுக்கிச் செல்லாதே. நீ செல்லும் வழியெல்லாம் நட்டுச் செல். நீ செல்லும் வழியெல்லாம் நட்டுச் செல். சூரியன். உதிக்கும் போதும் மறையும் போதும் ரசிக்கும் இந்த உலகம். உதிக்கும் போதும் மறையும் போதும் ரசிக்கும் இந்த உலகம் உச்சிக்கு வந்தால் மட்டும் திட்டித் தீர்க்கும் சூரியனைப் போல. உச்சிக்கு வந்தால் மட்டும் திட்டித் தீர்க்கும் சூரியனை மட்டுமல்ல, மனிதனின் வளர்ச்சியையும் கூட. மனிதனின் வளர்ச்சியையும் கூட. உண்மை. உன் எதிரியை விட உன் நண்பனிடம் கவனமாக இரு. உன் எதிரியை விட உன் நண்பனிடம் கவனமாக இரு. எதிரிக்கு உன் பலம் மட்டுமே தெரியும். எதிரிக்கு உன் பலம் மட்டுமே தெரியும். ஆனால் உன் நண்பனுக்கு உன் பலவீனமும் தெரியும். ஆனால் உன் நண்பனுக்கு உன் பலவீனமும் தெரியும். மற்றவர்கள் மத்தியில் நீ நல்லவனாக இருக்க நினைப்பது தவறில்லை. மற்றவர்கள் மத்தியில் நீ நல்லவனாக இருக்க நினைப்பது தவறில்லை. ஆனால் அவர்கள் உன்னை நல்லவனாக இருக்க விடுவதில்லை. ஆனால் அவர்கள் உன்னை நல்லவனாக இருக்க விடுவதில்லை என்பதே உண்மை. ஆனாலும் உண்மையாக இரு, நல்லவனாக இரு, வல்லவனாக வாழ். நன்றி.